முஹம்மத் இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கொண்டே பெயர் சூட்டப்பட்டவர். அதில் முக்கியம் என்னவென்று சொன்னால், இந்த பெயர் சூடப்பட்டதெல்லாம் இஸ்லாத்தினுடைய வருகைக்கு முன்னதாகவே. அக்காலத்தின் மக்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது நபியின் பெயரை கொண்டே மக்கள் அந்நபியை எதிர்பார்த்த தகவல்கள் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. பழைய வேதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சூசகமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த இடத்தில், அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தான் முஹம்மது இப்னு மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஹிஜ்ரி நாற்பத்தி ஆறாவது வருடத்தில் வஃபாத்தாகின்றார்கள். இவர்களை பொறுத்தவரையில் தபூக் யுத்தத்தை தவிர்ந்து இதர அனைத்து இஸ்லாமிய யுத்தங்களிலெல்லாம் கலந்து கொண்டவர். தபூக் யுத்தத்தின் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை மதீனாவில் தொழுகைக்கு பொறுப்பாளியாக நியமித்து விட்டு சென்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் முஹம்மது இப்னு மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் வீரமிக்க, அதே போன்று இறைவனை அஞ்சி நடக்கக்கூடிய மிகச்சிறந்த சஹாபிகளில் ஒருவராக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னரும் பல யுத்தங்களில் களம் கண்டார்கள். ஆனால் ஃபித்னாவுடைய காலப்பகுதியில் அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். ஃபித்னாவுடைய காலப்பகுதி என்பது முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட ஒரு வகையான கருத்து வேற்றுமைகள். அந்த அடிப்படையில் ஜமல், சிஃபீன் போன்ற யுத்தங்களில் எல்லாம் இவர்கள் தன்னை நிலை நிலைநிறுத்தி கொள்ளாது ரபதா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில், மதீனாவுக்கு அண்மித்த ஒரு பகுதியில், புறப்பகுதியில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு சஹாபி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ புர்தா இப்னு அபு மூசா அல் அஷ்ஆரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ரபதா இருக்கக்கூடிய பகுதியால் இஸ்லாத்தினுடைய ஃபித்னாவின் காலம் இருந்த அந்த சமயத்தில் பயணிக்கிறார்கள். அப்பொழுது முஹம்மது இப்னு மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியால் செல்கிறார்கள். சென்ற நேரத்தில் அவர்கள் அவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து சொல்லுகிறார்கள், முஹம்மதே, அதாவது லவ் ஹரஜ்த இலன் நாசி ஃபஅமர்த வனஹைத், இதோ இந்த நடந்து கொள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளின் அடிப்படையில் மக்கள் புரிதலின்றி ஒருவருக்கொருவர் முட்டி மோதி கொள்கிறார்கள், சண்டை சர்ச்சைகளில் ஈடுபடுகிறார்கள். நீங்கள் மக்களுக்கு மத்தியில் வந்து மக்களை ஏவவும் மக்களை விட்டும் தீயதை தடுக்கவும் உங்களுக்கு செய்யலாமே, முன்வரலாமே என்று சொல்கிறார்கள். அதற்கு பொருத்தமான ஒருவராக இவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள், முஹம்மதே, சதகூனு ஃபிர்கத்துன் வ ஃபித்னத்துன் வக்திலாஃபுன், எதிர்வரக்கூடிய காலங்களில் பிரிவினைகளும் குழப்பங்களும் வேற்றுமைகளும் நிலைபெறும். அப்படியான சந்தர்ப்பங்களில் அப்படியான சந்தர்ப்பங்களில் உம்முடைய வாளை நீ உடைத்து விடு, மேலும் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக போய் நீ உன்னுடைய வீட்டிலேயே அமர்ந்து கொள். இதோ அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய கட்டளை கிணங்க நான் செய்து விட்டேன் என்று சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது இந்த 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 ஹதீஸ், இந்த செய்தி எங்களுக்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், எல்லா பிரிவினைகளின் பொழுதும் குழப்பங்களின் பொழுதும் நான் அதில் அங்கம் வகிக்க வேண்டும், நான் அதில் கருத்து சொல்ல வேண்டும் என்பதல்ல. சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் அமைதியாக இருப்பதும் மௌனிகளாக இருப்பதும் நாங்கள் பொறுமையோடு நடந்து கொள்வதும் என்ற அனைத்துமே பொது நலனில் நலவை ஏற்படுத்தும் என்றால் அதில் எனக்கு நன்மை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் முஹம்மது இப்னு மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி நாற்பத்தி ஆறில் மதீனாவில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள்.
அவர்கள் எப்படி ஷஹீதாக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஃபித்னாவினுடைய காலத்தில் பக்க சார்பின்றி அவர்கள் ஒதுங்கி இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால். பாருங்கள், குழப்பங்களுடைய அந்த தன்மைகளை, குழப்பங்களுடைய தன்மை குழப்பங்களுடைய தன்மைகளின் கொடூரத்தை, கொலையை விட குழப்பத்தை ஏற்படுத்துவது மிகப்பெரிய குற்றம், பாவம் என்று அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறியதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். மக்களை நாங்கள் குழப்பக்கூடாது, மக்களை நாங்கள் பிரச்சனையில் ஆழ்த்தக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த தருணத்தில் எது சரியோ எது பொருத்தமோ அதை நாங்கள் செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் ஈமான்தாரிகளாக வாழ்கின் வாழ்கின்றோம் என்றால் ஈமான்தாரிகளாக நாங்கள் மரணிப்பதற்குண்டான சூழலை நாம் நமக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் அதன் பால் அனைவருக்கும் துணை புரிவானாக என்று கேட்டு முடிக்கின்றேன்.